வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம். அதே போல நீங்களும் நல்ல சுகமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இன்றைக்கும் வந்து ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலியூடாக தான் சந்திக்கணும், அப்படித்தானே?
ஓ,
இன்றைக்கு என்ன சமையல் ஒன்று செய்ய போறீங்க?
இந்த மீன் குழம்பு வைப்பமண்டு.
மீன் குழம்பு.
ஆ,
என்ன மீன் குழம்பு வைக்க போறீங்க?
கயல் மீன் வாங்கி இருக்கிறேன். அப்போ கயல் மீன் குழம்பு வைப்பமண்டு.
கயல் மீன் குழம்பு.
ஆ,
மீனுக்குள்ளே நல்ல சுவையான மீன் கயல் மீன் குழம்பு வேணும். பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தில் இந்த கயல் மீன் என்றாலே ஒரு நல்ல அதிக விருப்பமாக சாப்பிடுவோம் என்ன.
நல்லா
அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்து முறையில் கயல் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இன்றைக்கு எப்படி இருக்குன்னு அந்த குழம்பை போய் பார்க்கலாம், அதாவது செய்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள.
போகலாம். பாருங்கோ, குழம்பு தேவையான கயல் மீன் எடுத்திருக்கிறோம். இதை நாங்கள் இப்போ வெட்டி எடுக்க போகிறோம். எல்லாம் சரியான செதில் இருக்குது. செதில் எடுக்கிறான் பெரிய கஷ்டம். நிறைய செதில் இதில்.
பெரிய சேர்த்துல நிறைய
ம் ம் உள்ளுக்கெல்லாம் பாருங்க, அப்படி கருப்பு கருப்பாக கிடக்கு. அதுகளை வடிவாக கழுவி எடுப்பேன். ரெண்டு தண்ணியில் மூணு தண்ணியில் கழுவினா தான் அந்த மீனில் இருக்கிற வெடுக்குகள் எல்லாம் போகும். பாருங்க, இது பாருங்க, இப்படி வடிவாக எல்லா மீன்களையும் கழுவி கழுவி எடுக்கவும் எடுப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் மீனை வெட்டி எடுத்துட்டோம். பாருங்க, நல்ல வடிவாக கழுவி வெட்டி எடுத்தாச்சு.
ம்
இனி மீன் குழம்பு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம்.
பாப்போம் மன்றியல். அப்போ என்ன முறையில் இந்த குழம்பு வைக்க போறீர்கள்?
இப்போ நாங்கள் என்னென்னா கூட்டு குழம்பு தான் எல்லாமே போட்டுட்டு கூட்டு சேர்த்து வைப்போம்.
ஏன் கூட்டு சேர்த்து வைக்க. ம் அப்போ நாங்கள்
மீன் குழம்புண்டா அப்படி வச்சா தான் நல்ல சுவையாக இருக்கும்.
அப்போ நாங்கள் இப்போ இந்த கூட்டு சேர்க்குற பொருட்கள் என்னென்னு பார்ப்போம்.
பார்ப்போமா. மீன் குழம்பு நாங்கள் இப்போ சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கிறோம். நாங்கள் கழுவி வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கோம். அப்படி கீரை அஞ்சு உள்ளி வெட்டி வச்சிருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் மீன் குழம்புக்கு மாங்காய் போட போகிறோம். பாருங்க,
தக்காளி பழம் இல்லை மாங்காய் போட போறீங்க
ஆ தக்காளி பழம் போடலாம். இது மாங்காய் போட்டால் தக்காளி பழம் கொஞ்சம் போடலாம்.
இந்த
நாங்கள் இன்றைக்கு என்ன மாங்காய் தான் போட்டு வைக்க போகிறோம்.
ம்
குழம்பு தேவையான கருவேப்பிலை ஒரு கொத்து, மீன் குழம்பு தேவையான அளவு புளி கரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க.
ம்
இது ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் எடுத்து வச்சிருக்கிறோம். மற்றது முதலாம் பால்.
ம்
இப்போ நாங்கள் கூட்டு சேர்க்க போகிறோம். அப்படி என்று பாருங்க, வெங்காயம் போ, பச்சை மிளகாய், உள்ளி, மாங்காய் உப்பவே போடுவோம், கருவேப்பிலை. நாங்கள் என்னென்னா மீன் குழம்பு மாங்காய் போட்டுருக்குறோம்ல, அப்போ அளவாக நாங்கள் புளி எடுத்து கரைச்சி விடுவோம். கரைச்சி நாங்கள் விடுவோம், அப்படியே சுற்றி விடுவோம். அதோட நாங்கள் பாலையும் விடுவோம். ரெண்டாம் பால், மூன்றாம் பால், முதலாம் பாலையும் விடலாம். உப்பும் போடுவோம் நாங்கள். ம்
ம் இப்போ போடலாம். பிறகு பத்தாட்டி பிறகு போடுவீங்களா?
ஓ பார்த்து பேருந்து போடுவோம். இப்போ நாங்கள் வீட்டிலேயே தயாரித்த தூள் போட போகிறோம். மீன் குழம்பு தேவையான அளவு தூள். உங்களை விருப்பமெண்டா குறைச்சும் போடலாம். உங்கள்ட உங்களுக்கு எவ்வளோ அளவாக போடணுமோ அவ்வளோத்துக்கு போடலாம்.
மூன்று கரண்டி எடுத்துக்கிறீங்க.
ம் நாங்கள் இப்படியே எல்லாத்தையும் சேர்த்து கலக்கி விடுவோம். கட்டியெல்லாம் வடிவா, தூள் கட்டியெல்லாம் வடிவா கலக்கி விடுவோம். இப்போ நாங்கள் எல்லாம் கூட்டாக்கியாச்சு. நாங்கள் இனி அடுப்பை மூட்டி அடுப்பில் வச்சு குழம்ப வைப்போம்.
வெறும் குழம்பு வைக்கிறான் உங்களோட வேலையா?
ஓ எல்லாமே கூட்டி சேர்த்தா அடுப்பு மூட்டிட்டா சரி.
அடுப்பை மூட்டுறியல், குழம்பு வைக்கிறீர்கள்.
நல்லா மூளட்டு அடுப்பை. இப்போ அடுப்பு மூட்டுட்டு நாங்கள் இனி குழம்ப வைக்க ரெடி ஆகுவோம். இப்போ நாங்கள் அடுப்பில் வைப்போம். எல்லாம் கூட்டி சேர்த்து வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கும் மட்டும்.
நேராக இல்லை புள்ளோட வடிவா.
இப்போ ஆ சரி,
ம் சரி சரி. ம்
ஏன் நல்லா கொதிக்கட்டும். எல்லாம் சேர்ந்து அவியக்க ஒரு குழம்பு நல்ல ஒரு வாசம் வரும். இந்த மாங்காயம் போட்டிருக்கோம்.
இப்படியே மூடி விடலாமே.
கொஞ்சம் பாருங்க கொதி வரட்டும். ஏன்னா திரஞ்சு வெளியால போடும்.
தூள் திரஞ்சிடும்.
கொதி வந்த அப்புறம் கூட்டு சேர்த்து வைக்கிறது டக்குண்டு குழம்பு வச்சிடலாம். சரி, புகைக்குதான்
கண்புல்லா புகை எரியுது. அப்போ எரிஞ்சு அந்த புகையல் புகையல் எரிவை தாங்கினா தானே கறியை ருசியாக சாப்பிடலாம்.
காற்று அடிக்கடி ஒரு கரை போகுது.
ஆ அப்போ அம்மா அந்த கறி என்ன ருசியாக வரப்போது சாப்பிடலாமா? மாங்காயம் போட்டு வச்சது எப்படி இருக்கும்?
அருமையா இருக்குமா.
சாப்பிட பார்ப்போமா.
இந்த குழம்பு கொதிச்சு வருது நல்லா பொங்கி பாருங்க. இப்படியே நாங்கள் இருக்க எல்லாத்தையும் கலக்கி விடும்.
அடிக்கடி அப்போ போடக்கூடாது. ஒருக்கா கலக்கி விட்டால் நல்லா பால் தூள் தெரியாம இப்படியே கலக்கி விட்டுட்டு
தூள் திரியாது, மூடி விடலாம் போல.
நல்லா கொதி வந்துட்டு நாங்கள் பத்து நிமிஷம் மூடி வைப்போம். நல்லா கொதிச்சு வரட்டும், மூடி விடுவோம் அப்படியே. இப்போ மூடி விட்டு பத்து நிமிடமாச்சு. திறந்து பார்ப்போம் எங்கடா குழம்பு இப்படி இருக்குதான்னு. ஆ பாருங்க இப்படி அவிஞ்சு வந்துட்டு.
நல்லா எண்ணெய் படர்ந்துருக்கு.
ஓ நல்லா என்ன படம். நாங்கள் இப்போ குழம்புங்களை ரெடி ஆகிட்டு இதுக்கு நாங்கள் தாளிச்சு போட போகிறோம். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு நாங்கள் இனி ரக்குவோம். ரக்கி வைப்போம். இந்த பாருங்க ஒன்று அந்த கிட்ட காட்டுங்க என்ன படந்து அப்படியே நிற்குது. எப்படி என்ன படந்து. இப்போ நாங்கள் தாளிக்கிறதுக்கு சட்டி வைப்போம். சூடாகட்டும். என்ன சூடாகிட்டது நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். உங்கள் உள்ளியும் போடுவோம். கருவேப்பிலை தேவையான. இப்போ வேறங்க வெங்காயங்கள் உள்ளி எல்லாம் சேர்த்து பொன்னிறமாக வறுபட்டு நாங்கள் இனி மீன் குழம்புக்கு போடுவோம். தக்கி இப்போ மீன் குழம்புக்கு போடுவோம். இப்படியே இருக்கா பிரட்டி விடுவோம். உடைஞ்சாலுமே நல்லா வத்திட்டு வத்தல் குழம்பு. ம் இதே முறையில் நீங்களும் மீன் குழம்பு செய்து சாப்பிடுங்கோ. இப்படியே மாங்காயம் போட்டு சமைச்சிங்கன்னா மீன் குழம்பு நல்ல சுவையாக இருக்கும்.